நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது F2 home decor, கட்டுமான கலைகளின் ஊடகம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு காங்கிரீட் போடுறதுக்கு 5 விஷயங்கள் இருக்குங்க. அது என்னென்ன விஷயங்கள் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 4வது 5வது பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டண்டான விஷயம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நண்பர்களே, நம்முடைய சேனலில் இந்த கட்டுமானம் பற்றியான நிறைய விஷயங்களை நம்ம கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் பெயிண்டிங் டிசைனுக்கு உண்டான நுணுக்கங்களையும் நம்ம சொல்லிட்டு வர்றோம். இந்த சேனல் முழுக்க முழுக்க பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் முழுசாக நம்புகிறோம். இதை நம்புறதுக்கு நாங்கள் எப்படி நம்புகிறோம் அப்படின்னா உங்களுடைய ஆதரவுனால தான் நம்ப முடியும். அதனால் தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. வாங்க நண்பர்களே, வீடியோவில் இணைவோம். காங்கிரீட் அப்படின்னாவே நமக்கு ஒரு 5 விஷயங்கள் முன் தயாரிப்பு வேலைகளாக நம்ம செஞ்சே ஆகணுங்க. அதில் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரிங் மேட் அல்லது பாய். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சென்ட்ரிங் வேலைகள், அதாவது கம்பி கட்டுகிறது. மூணாவது கவர் பிளாக். நாலாவது வந்து எலக்ட்ரிக்கல் பொருட்கள். அஞ்சாவது இந்த ஊக்ஸ் அமைப்பது. இந்த 5 விஷயங்களை நம்ம முதல்ல சரியாக கரெக்டாக நம்ம பயன்படுத்திருக்கோமா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கணுங்க. முதல்ல சென்ட்ரிங் வந்து மேட் அப்படிங்கிறது வந்து நிறைய இடங்களில் அந்த சென்ட்ரிங் பிளேட் வச்சதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு மேட் போடுவாங்க. ஆனால் அந்த மேட் வந்து உங்களுக்கு போட்டதுக்கப்புறம் அந்த மேட்டை ரிமூவ் பண்ணிங்கன்னா கீழே அடியில் புள்ளி போட்டுட்டு தான் நீங்கள் பிளாஸ்டர் ஒர்க்கு பண்ணணும். ஆனால் இது பாய் யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு பட்ஜெட்டும் கம்மி. அதே மாதிரி செவுத்துக்கு, அதாவது காங்கிரீட்டுக்கு அடியில் பகுதியில் நமக்கு அந்த புள்ளி போட தேவையில்லை. டேரெக்டாக தண்ணீர் தெளித்து நம்ம கலவை பூசி பிளாஸ்டர் பண்ணலாம் நண்பர்களே. அதனால் பாய் நம்ம யூஸ் பண்ணுறது நல்லது. ரெண்டாவது வந்து கம்பி கட்டுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கம்பி கட்டுறது வேலைகள் அப்படிங்கிறது இதுதான் மிக மிக முக்கியமான. அதாவது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அளவுகள் பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு வைப்பாங்க, 9 இன்ச்சு வைப்பாங்க. அந்த நமக்கு கட்டிட அதாவது காங்கிரீட் எந்த அளவுக்கு நமக்கு பரவலாக போகுதோ, காலம் எந்த அளவுக்கு தள்ளி போகுதோ அதுக்கேற்ற மாதிரி கம்பிகளுடைய நெருக்கம் அதிகமாக இருக்கும். அப்போ தான் அந்த கட்டிட அந்த காங்கிரீட்டானது அது வலிமையாக தாங்கி நிற்கக்கூடியது. அதனால் கம்பி கட்டுறது அப்படிங்கிறது மிக முக்கியமான வேலைகள். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா கவர் பிளாக்குங்க. இந்த கம்பி கட்டினதுக்கப்புறம் இந்த கவர் பிளாக் வச்சு பார்த்தீங்கன்னா இது ஒரு காங்கிரீட்டிலான ஒரு கல் மாதிரி இருக்குங்க. இதை கரெக்டாக 1.25 இன்ச்சு வருங்க. இதை வந்து அந்த கம்பிக்கு அடியில் வச்சு கரெக்டாக லெவலாக தூக்கணும். எங்கேயாவது கம்பி கொஞ்சம் வளைஞ்சிருந்தது அப்படின்னா நீங்கள் சீலிங் காங்கிரீட்டை பிரித்ததுக்கப்புறம் உள்ளே அந்த கம்பி போகிறது தெரியும். அதில் நீங்கள் கலவை அடிச்சிங்க அப்படின்னா அந்த கம்பி துருப்பிடிச்சு அந்த இடம் நாளாக விழுக ஆரம்பிச்சிருங்க. அதனால் கம்பி முடிஞ்ச அளவுக்கு காங்கிரீட் கீழே படாத அளவுக்கு இந்த கவர் பிளாக் வச்சு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணிடுறோம். நாலாவது விஷயம் முக்கியமான விஷயங்க. அதாவது பார்த்திங்கன்னா இந்த எலக்ட்ரிக்கல் லைன் போடுறது தான். இதுதான் மிக மிக முக்கியமான விஷயம். ஏன்னா மேலே வந்து சென்ட்ரிங் இடையிலலாம் அந்த லைன் கொண்டு போகும்போது எங்கேயும் அது இறங்கிடக்கூடாது, பேச்சை ஆகிடக்கூடாது. ஏதாவது கொஞ்சம் கால் வச்சுட்டு உடச்சிட்டோம் அப்படின்னா கலவை போடும்போது அந்த கலவை ஃபுல்லாக அடைச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அந்த லைனில் நம்ம வயர் இழுக்கவே முடியாது, கட் பண்ணணும், பெரிய சிரமத்துக்கு ஆளாகும். அதனால் இந்த வயரிங் பண்ணுறது நல்ல திக்னஸான பைப் போடணுங்க. நல்ல ஹெவி காங்கிரீட் பைப்புனே தனியாக இருக்குது. இந்த மாதிரி பைப்பை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இதை லெவலாக பண்ணி எங்கெங்கே பாயிண்ட் வரணும் அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்து அந்த பாயிண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இதை அமைக்கிறது ரொம்ப முக்கியங்க. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா ஹூக்ஸுங்க. நிறைய வீடுகளில் நம்ம பண்ணுற தப்பு இதுதாங்க. அதாவது ஒரு சில இடங்களில் ஹூக்ஸ் நம்ம பிளான் பண்ணாலுமே ஒரு சில இடங்களில் வைக்காம விட்ருவோம். அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த புல்லட் ஹூக்கை ஏற்றி அந்த காங்கிரீட்டில் அந்த ஹூக்கை அமைப்போம். இது மிகப்பெரிய தவறு. ஏன்னா காங்கிரீட்டில் நீங்கள் புல்லட் போட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அது ஒரு 6-7 சதுர அடிக்கு பக்கம் அது வைப்ரேஷன் ஆகும். எங்கே வீக்காக இருக்கோ அங்கே வந்து ஏதாவது நம்ம இந்த பெட்ரூமில் ஒரு ஹூக் ஏற்றுறோம் அப்படின்னா பால்கனியில் ஒரு சுவர் கொஞ்சம் வீக்காக இருக்குதுன்னா அங்கே விரிசல் விட்டுருங்க. ஏன்னா புல்லட் வீக் போடும்போது அவ்வளோ வைப்ரேஷன் ஆகும். ஏன்னா உள்ளே வந்து சென்ட்ரி வரைக்கும் அது வைப்ரேஷனை தருங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த புல்லட் ஹூக் வந்து சீலிங்கில் ஏற்றக்கூடாத அளவுக்கு எங்கெங்கே, ஏன்னா 2-3 ஹூக்ஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா கூட வைக்கலாம், தப்பு இல்லை. அந்த மாதிரி குழந்தைகள் தொட்டி கட்டுறதுக்கு இல்லை பூச்சாடி தொங்க விடுறதுக்கு இந்த மாதிரியான வேலைகளுக்காக நம்ம அந்த ஹூக்ஸ் பயன்படுத்தணும் இல்லைங்களா. அதனால் அந்த ஹூக்ஸ் எல்லாம் முதல்ல எங்கெங்கே வரணும் அப்படிங்கிறத க்ளீனாக நம்ம பிளான் பண்ணி வச்சுட்டதுக்கப்புறம் நம்ம அடுத்து இந்த இடம் வந்து காங்கிரீட்டுக்கு தயாருங்க.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் அதையும் உங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்குண்டான விளக்கமான வீடியோவும் நம்ம தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்ட்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னும் சில விஷயங்களை பற்றி சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.